வர்றது யாரு? வேலை அவங்க இருக்கிற அவங்க வேலையை பொறுத்து, அவர் யார் அதை பொறுத்து அவருக்கு மதிப்பு. உட்கார வைக்கலாமா, உட்கார வைக்க வேணாமா? தண்ணி கொடுக்கலாமா, தண்ணி கொடுக்க வேணாமா? சாப்பாடு கொடுக்கலாமா, சாப்பாடு கொடுக்க வேணாமா? சில பேர் போன் அடிப்பாங்க. என்ன போன, என்னது திடீர்னு அனுப்பி விட்டுட்டீங்க, வந்திருக்கிற அந்த உங்கள் வேலைக்காரன் வந்திருக்கான், உங்கள் வேலைக்காரி வந்திருக்கா, என்ன டீ கொடுக்கணுமா வேணாமா, காஃபி கொடுக்கணுமா வேணாமா, சாப்பிட போகிறோம் சாப்பாடு கொடுக்கலாமா, அப்படியே விரட்டி விட்டுருவா. ஃபோன் பண்ணி கேட்குறாள்லாம் இருக்காங்க. என்ன பண்ணுறாரு, காரில் போகிறாங்க. ஒரு 2 பேர் 3 பேர் காரில் போகிறாங்க. அதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, கார் டிரைவரையும் அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் உட்கார வச்சு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு. முடிஞ்ச பிறகு டிரைவர் நீங்கள் முன்னாடி போயிட்டு காரை பார்க்கிங்லேருந்து காரை எடுத்து ரெடி பண்ணுங்க, நான் பின்னாடி வந்துடுறேன்னு சொல்லி அனுப்பி விட்டாச்சு. கார் ஓட்டின டிரைவருக்கு ஒருத்தர் என்ன செஞ்சார், சமமாக அவங்க சாப்பிட்ற அதே சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாரு. கூட வந்திருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, கார் பார்க்கிங்லேருந்து எடுத்து ரெடி பண்ணுங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு, இந்த மாதிரிலாம் டிரைவருக்கெல்லாம் வேலை, டிரைவர் வந்து நம்ம வேலைக்காரங்க, சரிக்கு சமமாலாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. கையில் காசை கொடுத்து ஏதாவது ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட சொல்லி அனுப்பி விட்டுறணும், வாங்கி கொடுக்கக்கூடாது. அப்படி சொல்கிறவங்க பணக்காரங்க. ஆனால் சாப்பாடு வாங்கி கொடுத்தவர் சாதாரண ஒரு மனிதர். புரியுதுங்களா வித்தியாசம்? பணக்காரங்களுடைய குணம் என்னன்னு தெரியுதா? ஆனால் ரட்சிக்கப்பட்ட பணக்காரங்க அப்படி இருக்கக்கூடாது, இருக்க மாட்டாங்க. தனக்கு சமமாக தான் இதையும் பார்த்துக்குவாங்க.